Hi friends, welcome to Spice for Taste. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரெக்டான இனிப்போட ரவா லட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ரவா லட்டு பொதுவாக வீட்டில் பண்ணி வச்சா அப்படின்னா கொஞ்சம் கல் மாதிரி ஆயிடுச்சு, ஹார்ட் ஆயிடுச்சு, அடுத்த நாள் கடிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி மெத்தடில் கரெக்டான அளவில் வந்து பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸோடவே வந்து ஜூஸியாக வந்து ரவா லட்டு இருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்புன்றது நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து ரவை அளந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துருக்க நெய் நல்லா உருகிட்ட பிறகு இதில் முந்திரி பருப்பு, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு லேசாக பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்தா வந்து போதும். இந்த கருப்பு திராட்சை சேர்க்கும் போது அங்கங்கே ரவா லட்டில் வந்து கடிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவும், டேஸ்ட்டும் வந்து நல்லா அதை விட இது நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சிடலாம். இப்போ இதே நெய்யில் வந்து ஒரு கப் நம்ம அளந்து வச்சுருக்க ரவையை வந்து சேர்க்குறோம். ரவை வந்து சில இதில் வந்து குண்டு குண்டாக இருக்கும் ரவை, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நைஸ் ரவையாக பார்த்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடிச்சு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக வந்து இருக்கும். இப்போ ரவையை நல்லா மணல் மணலாக வந்து வறுத்துக்க போகிறோம். அந்த நெய்யிலே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நைஸாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே அரை கிலோ ரவைக்கு 400 கிராம் சர்க்கரை அளந்து எடுத்து மிக்சியில் ஊட்டி பல்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சியில் ரொம்ப அரைக்க வேணாம், ஜஸ்ட் பல்ஸ் பண்ணால் போதும். அதாவது குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சருக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுமானது. இப்போ இது இருக்கட்டும். ரவை வந்து நல்லா நைஸாக வந்து பார்த்திங்கன்னா மணல் மாதிரி வறுத்துப்பட்டாச்சு, நல்ல வாசனை வந்து வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை வந்து சேர்க்க போகிறோம். இனிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இனிப்பாக வேணும்னா ஒரு 50 கிராம் கூட போட்டுக்கோங்க. இல்லை சரியான அளவு வேணும் அப்படின்னா 400 கிராம் ஓடி நிப்பாட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக வந்து வறுத்துக்கலாம். இந்த சர்க்கரையும் ரவையும் ஒன்று சேரட்டும். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட போகிறோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த சூட்லேயே தான் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதுவுமே எல்லாமே சரிசமமாக வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு முக்கியமானதே நல்ல சூடாக இருக்கணும் பால். ஒரு பக்கம் வந்து பால் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 100லேருந்து ஒரு 150 ml பால் வந்து இதுக்கு போதுமானது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி இப்போ அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் வந்து நல்லா சூடாக இருக்க பால் வந்து ஒரு கப்பில் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு 100லேருந்து ஒரு 150 ml பால் தேவைப்படும். இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்கணும். சுற்றி வந்து சேர்த்துக்கோங்க. இது கையால் நம்ம வந்து பிசைய முடியாது இப்போது, அதனால் ஒரு ஸ்பூனோட பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. கரண்டியோட பேக் சைடு வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே எல்லா பாலையும் சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பிடிக்கிற கன்சிஸ்டன்சி வரும்போது பால் சேர்க்குறத நிப்பாட்டிடலாம்.
பால் சேர்த்துட்டு நல்லா சுற்றி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஈரப்பதமாக இருக்கணும். நம்ம ட்ரையாக இருக்கிற மாவு வந்து நல்லா ஈரப்பதமாக ஆயிரணும். இப்போ வந்து உருண்டை எடுத்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பிடிக்க வந்துடும். உதிராமல் பிடிக்க வந்துருச்சு அப்படின்னா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நடுவில் ஒரு 5-6 உருண்டை பிடிச்சிட்ட பிறகு கொஞ்சம் காய ஆரம்பிக்கும். அந்த டைமில் பால் வந்து ஒரு 5லேருந்து 10 ml போல் தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா ரவா லட்டு ரெடி. இது அடுத்த நாள் சாப்பிடும் போது உங்களுக்கு ஜூஸியாக சாஃப்டாக வந்து இருக்கும். பால் சேர்க்குற அளவு தான் ரொம்பவே முக்கியமானது. இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.